ஏப்ரல் இருபத்தி எட்டு முதல் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு ஏழு மணிக்கு மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர்.
பாத்தியா ஜோதி, அர்ஜுன ஆபீஸ்க்கு அனுப்பி வச்சது தப்புன்னு பேசுனீங்களே, இப்ப அவனுக்கும் பவிக்கும் நடுவுல விரிசலே உண்டாயிருக்கு.
அத்தை, அப்படிலாம் இத சும்மா விட்டுற கூடாது. இத இன்னும் பெருசாக்கணும்.
டேய் Nandhu, அர்ஜுன் வெளில போறான்ல, சண்டைய ஏத்தி விடு, பெரிய சண்டையா மாத்து.
ஆ,
போ.
நானா?
நீ தாண்டா, போ.
சீக்கிரம் போ.
ஹே அர்ஜுன், பவித்ரா சொன்ன எதையும் கண்டுக்காதடா. அவ ஒரு ஓல்டு ஃபேஷன்டு கேர்ள். அவ ட்ரெஸ்ஸிங்ல இருந்து எல்லாமே ஓல்டு ஸ்டைல் தான். அவகிட்ட போய் மாடர்ன் ஐடியான்லாம் பேசிட்டு இருக்கியே, இதெல்லாம் அவளுக்கு புரியுமா? ஆக்சுவலா உன் ரேஞ்சுக்கு இந்த மசாலா பிஸ்னஸ்லாம் நீ இன்வால்வ் ஆயிருக்கவே கூடாது அர்ஜுன்.
ஏன்டா, அதானே நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ்.
ஆனா அதை தான் பவி அண்டர்டேக் பண்ணி வச்சிருக்காளே. பேசாம நீ ஒரு ஸ்டைலான பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அது என்னடா ஸ்டைலான பிஸ்னஸ்?
காஃபி ஷாப், ரெஸ்ட்ரோ பார், ஏன் சினிமா கூட ப்ரொடியூஸ் பண்ணலாம் அர்ஜுன். உன் லுக்குக்கு செம ஃபேமஸ் ஆயிடுவ. உன்னோட மாடர்ன் தாட்ஸுக்கும் அதான் நல்லா இருக்கும். நீ வீட்டில் காசு கேட்டால் கொடுக்க போகிறாங்க, அதை வச்சு நீ ஒரு ஸ்டைலான படத்தை எடு. டைரக்டர் கூட அவைலபிள் தான்.
என்னடா சொல்ற?
ஆஹா, யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். இவனை கப்புன்னு பேசி கவுத்துற வேண்டியதுதான். இதான் சரியான நேரம். அர்ஜுன், நீ ஒரு காஃபி கடையில் நிறுத்து, நான் உனக்கு தெளிவாக சொல்கிறேன். எனக்கு காஃபி சொல்லிடு அர்ஜுன்.
நான் ரெண்டு காஃபி.
ஏய், இதுல மளிகை சாமான் லிஸ்ட் எழுதியிருக்கு.
ஆ
வெரைட்டி ரைஸ் போடணும், சீக்கிரமா கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துரு. அப்புறம் மசாலா பாக்கெட்லாம் தேவி மசாலாவான்னு பார்த்து வாங்கிட்டு வா. கலர் கலரா இருக்குன்னு கண்டதையும் பார்த்து வாங்கிட்டு வந்து நிக்காத, சரியா?
ஆ சரி முதலாளி.
போ. டே டேய், மறுபடியும் சொல்றேன், தேவி மசாலா நான் மட்டும் வாங்கு, இல்லைன்னா வந்துரு, வேற கடையில கூட வாங்கிக்கலாம்.
ஓகே முதலாளி.
ஆ,
நான் ஒரு ஐடியா சொல்லியிருந்தேன்ல.
ம் இரு. ஏன எதுக்காக தேவி மசாலா தான் வாங்கணும்னு சொல்லி அனுப்புறீங்க?
அதான் தம்பி நல்லா இருக்கும். இருபது வருஷமா நான் தேவி மசாலா தான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தரத்துல அவங்க கிட்ட தப்பே இருக்காது. அதனால தான் என்கிட்ட சாப்பிட்ற கஸ்டமர்ஸ்க்கும் எந்த குறையும் இருக்காது. என் தொழிலும் நல்லா போய்கிட்டு இருக்கு.